கொழும்பில் ஏற்றப்பட்டிருந்த பட்டத்தில் மோதிய பயணிகள் விமானம் வெளியான பகீர் காட்சிகள், ஒரே நிமிடத்தில் தவிர்க்கப்பட்ட உயிரிழப்புகள். பாடசாலை நேரத்தில் வளவுக்குள் புகுந்த காட்டு யானை, சிதறியோடிய மாணவர்கள், தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். ரணிலுக்கு ஆதரவாக போராட வந்து காவல்துறையினரை தாக்கிய அரசியல்வாதி, அதிரடியாக கைதான நபர், வெளியானது காரணம். ஸ்ரீலங்கா போலீசார் செய்த அட்டகாசமான சம்பவம், நாட்டை உலுக்கிய பாரிய பாதாள உலக கும்பல் தலைவர்கள் வெளிநாட்டில் அதிரடி கைது. முடிவுக்கு வருகிறது கொழும்பை நடுங்க வைத்த கொலை சம்பவங்கள். ஹரணியிடம் வாக்குமூலம், ரணில் சந்திப்பு விவகாரம் குறித்து சிஐடி விசாரணை, பொய் கூறிய நபர்கள் வசமாக சிக்கிய சம்பவம். யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதியில் 108 ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம், இணையதளங்களில் வைரலாகும் வீடியோ காட்சி. ரணில் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு, ரணில் தரப்பிலிருந்து வெளியானது தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை காண படையெடுக்கும் இலங்கை பிரபலங்கள் ஏன் தெரியுமா? திருகோணமலையில் மோதலில் ஈடுபட்ட குழுவினர், தனியார் நிறுவன ஊழியர்கள் தாக்குதல், தப்பித்தோடிய கிராம மக்கள். இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ள செம்மணி, வெளியானது முழு விபரம். தொடர்ந்தும் தோண்டியெடுக்கப்படும் எலும்புக்கூடுகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தை அண்டிய பகுதியொன்றில் பட்டமொன்றை பறக்கவிட்டிருந்த நிலையில் தரையிறங்குவதற்காக வந்த விமானம் ஒன்று பட்டத்தில் மோதிச் சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனால் குறித்த பட்டத்தினை தடை செய்யப்பட்ட பகுதியில் ஏற்றிய நபர்களை தேடி போலீசார் களமிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமானம் கிட்டத்தட்ட 215 பேருக்கு மேல் பயணம் செய்திருந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவம் நடந்துள்ளமை கடுமையான எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலை நேரத்தில் காட்டு யானை ஒன்று பாடசாலை வளாக வீதியால் சென்றதன் காரணமாக அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் கூலாங்குளம் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள பாடசாலையிலேயே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனால் பாடசாலை மற்றும் குறித்த ஊர் பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாடசாலையை சுற்றிலும் ஒழுங்கான பாதுகாப்பு சுவர்கள் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோட்டை நீதிமன்றத்திற்கு அருகில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரை போத்தலால் தாக்கிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் களுத்துறையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் நாகொட களுத்துறை பகுதியைச் சேர்ந்த 52 வயதான முன்னாள் நகரசபை உறுப்பினர் என தெரிய வந்துள்ளது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கோட்டை நீதிமன்றம் அருகே போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போதே காவல்துறை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார்.
இந்தோனேஷியாவில் 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது வரலாற்றில் இதுபோன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட முதல் முறையாகும் என்று காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னணி பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஐவரும் பெண்ணொருவரும் இந்தோனேஷிய பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குழுவில் கெகல் பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்து, பாணந்துறை நிலங்கு, பெக்சோ சமன் மற்றும் தெம்பிலி லாஹிரு என்ற புனை பெயர்களால் அழைக்கப்படும் குற்ற கும்பலைச் சேர்ந்தவர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பெக்கோ சமனின் மனைவி மற்றும் 3 வயது குழந்தையும் கைது செய்யப்பட்ட குழுவில் உள்ளனர். இந்த நிலையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் கைது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது சர்வதேச காவல்துறையினரால் சிவப்பு அறிவிப்பில் இருப்பதாக கூறினார். இலங்கை காவல்துறையினரின் ஒருங்கிணைப்புடன் சர்வதேச காவல்துறையினரின் ஆதரவுடன் இந்தோனேஷிய காவல்துறையினரால் குறித்த குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் அரசியல் ஈடுபாடும் வரலாறும் இருந்ததாகவும் இன்று அந்த சூழல் மாறிவிட்டது என்றும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் காவல்துறை மாதிபர் கூறியிருந்தார். பல சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டில் குற்றங்கள் வெளிநாடுகளிலிருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போதும் அத்தகைய குழுக்கள் குறித்த சட்ட முடிவுகளை அரசியல் அழுத்தமின்றி எடுக்க காவல்துறையினருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். துபாய், ஓமன், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் அதிகமாக இருப்பதாகவும் அவர்கள் குறித்து விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு ஆதரவளித்து இந்தோனேஷிய தூதரகத்திற்கு விசேட நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக பரவிய செய்தி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிரதமர் அலுவலகம் பதிவு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி சிஐடியினர் நேற்று மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபே விக்ரமவிடம் இது குறித்து அறிக்கை அளித்துள்ளனர். இந்த நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அவரது பாதுகாப்பு பணியாளர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றம் சிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளது. அன்னதான கந்தன் என சிறப்பிக்கப்படும் யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் வறுமையில் உள்ள திருமணமாகாத 108 ஜோடிகளுக்கு சிங்கப்பூர் தம்பதிகள் இலவசமாக திருமணம் செய்து வைத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலைமை காரணமாக திருமணம் செய்ய முடியாத நிலையிலிருந்து 108 ஜோடிகளுக்கே இவ்வாறு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அண்மையில் யாழ்ப்பாணத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போது வர்த்தக சங்க தலைவர் இ. ஜெயசேகரம் கருத்து வெளியிட்டிருந்தார். சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்ட துறை தம்பதியினரின் நிதியுதவியில் 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
தாலி, கூரைச்சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டு 108 தம்பதிகளுக்கும் செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இன்றைய தினம் திருமணம் நடாத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவதாக அவர் அன்று தெரிவித்திருந்தார். திருமணம் செய்துள்ள 108 தம்பதியினரும் 15 பிரதேச செயலகங்களூடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த 108 ஜோடிகளுக்கும் இலவசமாக திருமணம் நடாத்தி வைக்கப்பட்டமை சமூக ஊடகங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வருவார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் நுழைவதற்கு புதிய ஜனநாயக தேசிய முன்னணியின் 2 எம்பிக்களில் ஒருவர் ராஜினாமா செய்வார் என்றும் அவர் கூறினார். அந்த முன்னணியின் தலைவர்கள் ஜார் எம்பி ஜார் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட வாக்குகளால் சிலிண்டருக்கு 2 மில்லியன் வாக்குகள் கிடைத்தன. பொதுத் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்கியதால் சிலிண்டருக்கு 2 தேசிய பட்டியல்கள் கிடைத்தன. அவர் ஒரு சிறந்த ஜனநாயகவாதி, ஜனநாயகத்தை வழிநடத்திய ஒருவர். அவர் பாராளுமன்றத்திற்கு வர இதுவே சரியான நேரம். இப்போது பாராளுமன்றம் அலைந்து கொண்டிருக்கின்றது. அவர் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்றும் தொலவத்த கூறியுள்ளார். இலங்கையின் பிரபல கிரிக்கெட் வீரர் திசேரா பெரேரா மற்றும் அவரது மனைவி ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளனர். இது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி தனது சமூக ஊடகத்திலும் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் லசித் மலிங்காவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீட்டுக்கு அவரை சந்திக்க தேரர்கள் மற்றும் சிங்கள பெரும்பான்மையின கட்சிகளின் உறுப்பினர்கள் அண்மைய நாட்களாக சென்று வருவது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
விளங்குது இல்லையோ? இந்த சத்தர்லாம் பாருங்கப்பா, இங்க சத்தர்லாம் பாருங்கப்பா.
திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட முத்துநகர் விவசாய பகுதியில் நேற்று சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக மேலும் ஒரு தனியார் கம்பெனியினர் உள்நுழைந்து வேலை திட்டத்தை முன்னெடுத்த நிலையில் அங்கு விவசாயிகள் மற்றும் குறித்த வேலை திட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கிடையில் வாக்குவாதம் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. குறித்த சம்பவ இடத்திற்கு இலங்கை துறைமுக அதிகார சபையினர் உள்ளிட்டவர்களுடன் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ள குழுவினரும் உள்நுழைந்துள்ளனர். இதனை தடுக்கச் சென்ற விவசாயிகளை தனியார் நிறுவன ஊழியர்கள் தாக்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. முத்துநகர் பகுதியில் ஏற்கனவே மக்களின் விவசாய காணிகளை அபகரித்து தனியார் நிறுவனங்களுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து மேலும் அங்குள்ள விவசாய காணியில் மேலும் திட்டத்தை ஆரம்பிக்கச் சென்ற நிலையில் இந்த கைகலப்பு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்றத்தால் குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் இரண்டாவது பாரிய மனித புதைகுழியாக மாறியுள்ளது. இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் 35வது நாளான நேற்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 3 பேரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவிக்கின்றார். அகழ்வு தளத்தை பார்வையிட்ட ஊடகவியலாளர்கள் குழந்தைகளினுடையது என சந்தேகப்படக்கூடிய எலும்புகளை கண்டுள்ளனர். எவ்வாறெனினும் தடயவியல் பரிசோதனைக்கு பின்னரே இது தொடர்பில் உறுதிப்படுத்தப்படும் என சட்டத்தரணி ரணிதா கூறியுள்ளார். கொழும்பில் ஏற்றப்பட்டிருந்த பட்டத்தில் மோதிய பயணிகள் விமானம் வெளியான பகீர் காட்சிகள், ஒரே நிமிடத்தில் தவிர்க்கப்பட்ட உயிரிழப்புகள். பாடசாலை நேரத்தில் வளவுக்குள் புகுந்த காட்டு யானை, சிதறியோடிய மாணவர்கள், தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். ரணிலுக்கு ஆதரவாக போராட வந்து காவல்துறையினரை தாக்கிய அரசியல்வாதி அதிரடியாக கைதான நபர் வெளியானது காரணம். ஸ்ரீலங்கா போலீசார் செய்த அட்டகாசமான சம்பவம், நாட்டை உலுக்கிய பாரிய பாதாள உலக கும்பல் தலைவர்கள் வெளிநாட்டில் அதிரடி கைது. முடிவுக்கு வருகிறது கொழும்பை நடுங்க வைத்த கொலை சம்பவங்கள். ஹரணியிடம் வாக்குமூலம், ரணில் சந்திப்பு விவகாரம் குறித்து CID விசாரணை, பொய் கூறிய நபர்கள் வசமாக சிக்கிய சம்பவம். யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதியில் 108 ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம், இணையதளங்களில் வைரலாகும் வீடியோ காட்சி. ரணில் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு, ரணில் தரப்பிலிருந்து வெளியானது தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை காண படையெடுக்கும் இலங்கை பிரபலங்கள் ஏன் தெரியுமா? திருகோணமலையில் மோதலில் ஈடுபட்ட குழுவினர், தனியார் நிறுவன ஊழியர்கள் தாக்குதல், தப்பித்தோடிய கிராம மக்கள். இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ள செம்மணி வெளியானது முழு விபரம். தொடர்ந்தும் தோண்டியெடுக்கப்படும் எலும்புக்கூடுகள்.